அஸ்லாம் வலைக்கம் சின்னி சடுப்புக்காரி எல்லோருக்கும் சுவாகத்த ரெசிபி சும்மா சுலபத்தில் கூட ஒரு ரைஸாவா எத்தனை ஒரு நல்ல டேஸ்டோடு சின்ன எங்குண்டே இது மக்கம் டிஃபினும் கொடுக்க விடு காலேஜுக்கு எல்லாம் போண்டார் இல்லை சொத்துக்கு காலேஜுக்கு போண்டார் அவங்க இது நல்ல ஒரு டிஷ் இது உச்சை குன்னாகும் பாரி ஒரு நல்ல விடு சரெந்தும் இல்லைவா சும்மா சுலபத்துலாக்கா എന്തോ ചുമ മസാല അത് ഇതെന്തും വേണോണ്ടില്ലേ ഇപ്പം നാണുണ്ടല്ലേ ഒരു ജണ്ട് പ്രൊഡക്റ്റ് കട്ടിട്ടുള്ളു ഇത് ഒന്ന് വെജിറ്റബിൾ കട്ടിങ് ബോർഡും സ്റ്റീലത് പിന്നെ ഒന്ന് ടവ ഇപ്പം എല്ലാം ചിലവാറില്ലേ ഇത് പ്ലാസ്റ്റിക് കട്ടാക്കു തീരാ അതിൽ ഞങ്ങൾ കട്ടാക്കുമ്പോഴത്തേ ഷാർപ്പ് ഇക്കടയല്ലേ ഈ ചാക്കല്ല അതിലപ്പം പ്ലാസ്റ്റിക് കട്ടായിട്ട് നാല് ഇത് ഫുഡ് എല്ലാം സേറുണ്ട് പിന്നെ ഇത് மறுத்துறதா எங்கே அதுமான அதுலெல்லாம் ஏன்னா கச்சு கச்சி பிள்ளை பூண்டு நாங்கள் கட் ஆக்கும்போதுக்கும் அதிலும் ஏன்னா கழுகிற சண்டிப்பிலையெங்கே அதை உடைய ஒரு பூங்கி பிடிச்ச பிள்ளை அடலே அப்போ அதில் பேக்டீரியா பண்ணன்ட்டு ஆனால் இது ஸ்டீல்கிறது வே நல்லா உண்டு அவ ஸ்டீல்தது இது ஒரு வெளியொரு ஃப்ரையிங் பேன் சின்னங்க இது ஒரு மூணரை அது நல்லா உண்டு ஒரு நான் ஸ்டிக்கே ஐத்தெங்கும் தெலு பேப்பில் இது இவ்வளோ எல்ஜி தியை காணும் சிக்ஸ் லேயர் நான்ஸ்டிக் கோட்டிங் கூல பின்னா மூணரை லிட்டருது இது நான் விலை கடுத்ததல்ல இச்சனைங்க நாங்கள் ஒரு வெளியொரு ஃப்ரிட்ஜ் எடுத்திருந்தேன் சாம்சங்கோட அங்கே அதில் இது நாங்கள் வர வாரங்களுக்கும் ட்ராக்கிடு அதில் நாங்கள் கிட்டியது எடை இது வேறு சந்த உண்டு நல்லா உடவா நான் இண்டு ஒரு ரைஸ் ஆக்கி இங்கத்து நான் சொன்னால் இதுக்காண்டி வலியது உண்டு நண்டக்கையில் இது காண்டி சிறியதும் உண்டு ஈ மீடியம் சைஸ் நண்டக்கையில் இன்னிட்டுல இது நான் நோக்கி உண்டு இங்கே எடுக்கணும்ட்டு பின் நோக்கும் போது நங்களுக்கு அது லக்கி லக்கி ட்ரோ அங்கே எடுக்கிற அது போயிண்ட்ஸ் நாங்கள் பூல்டு அங்கே மேனாக்கிச்சந்தோம் நீங்க இங்கே இங்கே போயிண்ட்ஸ் பூண்டு நீங்கள் ஒரு ஏதேங்கும் ஒரு இடம் எடுக்கிங்க ஆனால் பின்னாங்க மீக்காலத்து போயிட்டே ஃபிரிட்ஜெட்ற மிக்காலும் இட சல்லும் உண்டலே பைய இன்டர்நேஷனல் அது எடுத்துரும் அலையிலே கேட்டோம் நாங்கள் சல்லாமட்டும் பின் சல்லு நாங்கள் போயிட்டு எடுத்துரும் வேறு சொந்தம் உண்டு நல்ல உடவாகும் அது எந்த ஆக்கல்ல இதுப்பே இதில் அருகு போல உண்டோ சம்பாலங்கால ஒட்டிக்கெல்லாம் இக்கோ இது நாங்கள் இதுண்டலே தண்டனோ கிச்சனில் அது மன சட்டாக்கிட்டு வைக்கோ சொந்த ஓடி இது இந்த ஏன்னா அர் இதாக்கி வைக்கொண்டு நாங்கள் வெஜிட்டேபல் என்று கட்டாக்கிடுங்க பின்னாதோ எத்திர வேணும் இது சுமார் பெலியோடு இதில் சுமார் நம்ம சைஸ்லெல்லாம் கெட்டிரு செரியது வெளியெல்லாம் இதிப்போ நான் அது ரைஸ் ஆக்கோகோ ஒரு மூணு எடுத்து ஒரு அஞ்சு கைமளோ அது எட தவ ஃபஸ்ட்டு அதுவும் பின்னீ கட்டிங் போடு ஃபஸ்ட்டு நான் இதப்போ யூஸ் ஆக்கிடு இதுக்கு இப்போ மூணு நேரம் இல்லை அஞ்சு கைமலம் எடுத்துறேன் இப்போத்த கைமலம் உண்டலாம் மாத்திரம் மாறி காராக நோக்கிடணும் தெல்லுக்குறே நாலு மூணு கைமல அத்தாரில்ல இப்போ நல்ல உண்டு இதில் இது பின்ன நான் பின்னிய புலத்தமே இது உண்டு இது ஈ கட்டிங் போடு இதில் சுமார் நாங்கள் முடிச்சிட்டு எல்லாம் வீக்க பின் இங்கே அருகு நாங்கள் செட்டாக்கி வீக்கிறதில்லை அப்போ நாங்கள் இங்கே வேறு இங்கே மத்திரதுலாம் நாங்கள் கட்டாக்கும் மந்திரோடு கட்டாக்கி வஸ்த்ரே நாங்கள் கீழே கபோடலில் இக்கடலே அதரோகத்தை கொரி வெஜிட்டேபல் பூல்டு இல்லைங்க அது தோல் இத்தது அது உள் பூல் மார்த்தாயிலந்து ஓப்பன் ஆனால் இக்கடு இதான் அல்லது அடிக்க சத்தைச்சு இக்கடலில் நான் ஏன்னா முர்ச்சோ ஆகலி அது எடத்து எட்கோகு இப்போ நான் இது நீரு மூணு நீருட்டே ஒரு மீடியம் சைஜ்ரு நான் ஒரு அரை கேஜி அரிடது ஆக்கிட்ரு ഇപ്പം നീരുള്ളി മുറിച്ചിട്ട് നീരുള്ളി കായ് മുളയെല്ലാം മുറിച്ച് വെച്ചേ അത് ഒരു പിടി കൊത്തമറിച്ചപ്പും പിന്നെ ഒരു ജണ്ടസിലേ സപ്പും വേണം ഇതിപ്പം നാ ചോറാക്കി വീക്കോ ഞങ്ങൾ ബിരിയാണിയുടെ അരിയിടത്തു ഞങ്ങൾ ബിരിയാണിക്ക് ചോറാക്കളില്ലേ ആണെങ്കിൽ തന്നിപ്പ് വെച്ചിട്ട് അതക്കിപ്പം നാല് ഇത് ഒരു അര കെ ജി അരിയിട്ട് അതിപ്പം വെന്തം മന്ത് ഇതിലിപ്പോൾ തന്നെ അരച്ചിട്ട് വെച്ച് വിടാം ഇത് ഞങ്ങൾ ചോറാക്കി വെച്ചാൽ പിന്നെ ഉണ്ടല്ലോ ഇത് സുരമേയില്ല നോക്കും എന്ത് ചെയ്ത് இது யாரெந்த மசாலையிடக்கும் அங்கே எந்தும் இல்லை காலையில் ஒரு சோறாக்கிட்டு வைக்கணும் இப்போ நாங்கள் அதே தவ அது வச்சிடும் அதுக்கு ஒரு நாலு சமச்ச எண்ணெய் வித்துறேன் ஏது எண்ணெய் ஆகிடும் ரிஃபைன்டும் ஆகவிடும் தேங்கெண்ணே ஆகிடும் நாங்கள் யார் ஏது யூஸ் ஆகணும் ஆ எண்ணெய் வித்தியாங்க விற்று அதில் பின்னா எண்ணெய் காஞ்சோன்ட்டு வரும்போது ஒரு சமச்ச கடுகு ஒரு ஒரு சமச்ச கடலடை வேலை வேணும் ஒரு சமச்சம் உளுந்துற வேலை இட்டலாம் பின் ஈ நிலக்கடலை உண்டலே அது வேணும் ஒரு நாலு சமைச்ச வேணும் இடம் அது நல்லா விடவா செமட்டங்கு இப்போ அதெல்லாம் காஞ்சிட்டு மெல்ல தீ ஆக்கணும் ஜோர் ஜோறு எண்ணெய் எண்ணக்காய்க்கும் பின்ன மெல்ல தீயாக்கிட்டு இது நல்ல காயணும் அப்படி ஜோறு தீனு கரஞ்சி போகணு அதுக்காக தீத்தல் மெல்லாக்கிட்டு அது சொந்த ஒரே பல காயணும் கருக்குறப்பல ஆகணும் அது பின்னதுக்கு காய்மளும் இடணும் காய்மளவும் பின்னே நீருள்ளி உண்டே நாங்கள் முடிச்சு வச்சிடற ஆ நீருள்ளி பின் பேவசப்பிடணும் ஃபஸ்ட்டு எண்ணெய் எண்ணிக்கெந்த அது கரிப்போம் அதுக்கிட்டு அதை கம்மணெல்லாம் பின்னா வெண்டில் அதுக்கெட்டு நீருத்திகே வேவசொப்பிடோணும் இதான மீது செம்மந்து பரக்கோல இது தெல்லுங்க மீக்கோணும் தெல்லு வெல்ப்பு பலி மீட்கோணும் கலர் இது சேஞ்ச் ஆகத்தீர நீருல இப்போ அதுக்கு ஒரு சமச்ச இஞ்சி வெல்லுளி பேஸ்ட் இடோணும் பின்னா மஞ்செல்லாம் பிடி அது இது எந்தவா இத்திரமே இதுக்கு இப்போ ஒரு தெல்லு இஞ்சி வெல்லுளி பேஸ்ட் இட்டு அது ஒரு தெல் மணப்போண்டில் அத்திர தொலைத்தொல் ஃபிரை ஆக்கிட்டு പിന്നെ ടേസ്റ്റ് തക്കണ ഈ മസാലയ്ക്ക് എത്ര വേണു ഉപ്പ് അത്ര മേ ഇടണം ചോറ് കണങ്ങ ആ ഒമ്പറല്ലേ അക്കായിട്ട് ഈ മസാലയ്ക്ക് എത്ര വേണോ അത്ര മേടണം ഉപ്പ് ഇട്ടിട്ട് കൊത്തമ്പറിച്ചു ഉറപ്പിടിന്ന് റോഡിടണം കൈ എന്ന കൈന്ന് റോടി ഉറപ്പിടി കൊത്തമ്പരി ഉപ്പ് ഇടണം അപ്പം ചോറ് ഇടണം നല്ല മിക്സ് ആക്കണം ഇതുണ്ടല്ലേ നല്ല ടേസ്റ്റ് ഉടവ കാലിനോക്കുക ആക്കുക സിമ്പല് അതിന്റെ ടേസ്റ്റ് മാത്രം വരി വേറെ സൂപ്പറോ ഉടും இதுக்கு கொரிய கொட்டை அதுவும் இட்டலாம் அதுவும் நல்ல டேஸ்டாவிடுவோம் ஃபஸ்ட்டு கேடணும் நாங்கள் இதெல்லாம் பர்க்கடல்ல எப்பவுமே இட்டலாம் நான் பர்த்த கொட்டையின்னு அது கேட்டு அதில் மேலுக்கு பின்னிட்டுறோம் இப்போ இதுக்கு ஒரு சம்ச்சனோடி நெய் வித்தோணும் நெய் இட்டங்கே நல்ல நல்லோடலே இல்லாட்டங்கு அது இட்டுலங்கோ ஆடுவோம் நாங்கள் ஃபஸ்ட்டு இட்ட எண்ணெயுமே மெய் விடும் ഇപ്പം ഇതെല്ലാം നല്ല മിക്സ് ആക്കിയിട്ട് മത്തൽ നല്ല ഹാക്കിട്ട് മിക്സ് ആക്കണം ആ ആടയിലെല്ലാം കടല അത് ഇതെല്ലേ അതെല്ലാം ഒട്ടും നല്ല മിക്സ് ആക്കിയിട്ട് ഒരു ജണ്ട് മൂന്ന് നിമിഷം മുച്ചിട്ട് വച്ചങ്ങായിട്ട് ഇത് നങ്ങ ഉണ്ടല്ലേ ചോറൊന്ന് ആക്കി വെച്ച നമുക്ക് ഉണ്ണോടൊരു അമ്പത്ത ആക്കോണി ഇത് തെള്ള മസാല ഏങ്ങനെ ബർത്തിട്ട് ആ ചോറിട്ടിട്ട് തെളി മേലാക്കിട്ട് ഉണ്ണോടൊക്കെ ഉണ്ടല്ലേ ബെച്ച വെച്ച ഉണ്ണോണു ആ കടലയെല്ലാം ഉണ്ടല്ലേ നല്ല ക്രിസ്പി ആയിട്ട് കറക്കുറപ്പലായിട്ട് തിന്നമ്പ ഉണ്ടല്ലേ നല്ല ടേസ്റ്റ് ആകും ഇതൊക്കെയാണ് സൈഡ് നാൻ ഇവിടെ ജെണ്ണമത്തോ ഒന്നോ കച്ചമ്പറിപ്പിലാക്കിടെ ഇത് തയ്യല്ലിട്ടിട്ട് കെക്കറിങ് എല്ലാം ഇട്ടിടേ പിന്നെ ഒന്ന് നാണു ഇത് ഫസ്റ്റ് കുറക്കുന്നാൽ മുഞ്ഞാത്തപ്പല കുറക്ക റെസിപ്പിട്ടുന്നേ ഏത് പലത്ത മാങ്ങ കായ് മാങ്ങ ഇട്ടിട്ട് ആക്കിട ഒരു സലാഡ് അതാക്കിടും ഒന്നാതാക്കിയിടെ ഒന്നിത് ഇല്ലെങ്കിൽ ചിക്കൻ ഫ്രൈ ആകൂടും ഇല്ലെങ്കിൽ ചിക്കൻ്റെ അത് ഒരു ഗട്ടിപ്പോലെ ആക്കിയിട്ട് ഒരു റോസ്റ്റ് പോലെ ആക്കിയിട്ട് ഒരു ചിക്കൻ്റെ ഗ്രേവി അങ്ങനത്തെതും ആക്കുക ഇടും അതും നല്ലവിടും അയി ഇതും നല്ല മേ ആവിടും ഈ ചോറ് എന്താങ്ക ഇട്ടിട്ട് തിന്നണൻത്തില്ല കാലി ചോറ് ഉണ്ണുമ്പോൾ ഇത് തെല്ലു സൈഡ് വെച്ചോണ്ടേ മൈ അത് ചോറ് എന്തോ കറി വേണോ അങ്ങനത്തെ എന്തും ഇല്ല കാലി എങ്ങനെയാണ് ഉണ്ണകെ ആവിടും ഇപ്പം ഇതിൽ തെല്ല ടേസ്റ്റ് നോക്ക ഇത് ചെറങ്ങായി ഭാര്യ വേറെ നല്ല സൂപ്പറായി നക്കന്ത ചുമ ഇഷ്ട ഇത് നല്ല ടേസ്റ്റായിടും ഇത് ഖാര പിന്നെ പുലി മധുര എല്ലാം ಪೆಣ್ಣಿಂಗ್ ಹೋಗಂತ ಎಪ್ಪ ಟೆನ್ಷನ್ ಇಲ್ಲಿ ಆ ಹುಚ್ಚಿಗೆಂದ್ರ ಹಾಕೋ ಜಾವಿಗೆಂದ್ರ ಆಕಡುಗೆ ಮಕ್ಕಳು ಕೊಡ್ಕೊ ಅಂದ್ರಾ ಕೊಡು ಟಿಫಿನ್ ಅವನು ಅಣ್ಣಲ್ಲ ಇಪ್ಪಂತೂ ಮಕ್ಕಳಿಗೆ ಎಕ್ಸಾಮ್ನೆಲ್ಲ ಟೈಮಲ್ಲಿ ಅದರ್ಸಲೂ ಸ್ಕೂಲಲು ಎಲ್ಲ ಇನ್ನಂತೆಲ್ಲ ಒಂದೊಂದು ಸಿಲೆಬಸ್ ಬಗ್ಗೆ ಈಸಿ ಆಯಿತು ಬರೋರು ರೆಸಿಪಿ ಆಕೆಂಗಲ್ಲಿ ಚುಮ್ಮ ಸುಲೆಬಸ್ ಕ್ಲಾಕ್ ಹೋಗಿ ಓಡಲ್ಲಿ ಮಕ್ಕಳು ಟಿಫಿನ್ಗೂ ಇಟ್ಟು ಕೊಡ್ಕೈದು ಇದ್ದು ಮಕ್ಕೋಗು ಇಷ್ಟು ನೋಕೆರಲ್ಲ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಈ ರೆಸಿಪಿ ಇಷ್ಟ ನೀವು ಅವ್ರ ಕಟ್ಟು ಟ್ರೈ ಹಾಕಿ ನೋಕ್ರು ಆಮೇಲೆ ಈ ವೀಡಿಯೋ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಅಕ್ರು ಶೇರ್ ಹಾಕ್ರು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅವರು ಮತ್ತು ಅದಕ್ಕೆ ನಾವೆಲ್ಲಿ ಬಟನ್ ಪ್ರೆಸ್ ಹಾಕ್ರು ಅಸ್ಲಾಮ್ ಅಲೈಕಮ್ ಜಸ್ ಹಾಕಲ್ಲ